நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்று வரும் எஸ்ஐஆர் வாக்காளர் சிறப்பு மையங்களை பார்வையிட்டு ஆய்வு செய்த அமைச்சர் ஆர். காந்தி, இந்திய தேர்தல் ஆணையத்தின் ஆணைப்படி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் நடைபெறும் எஸ்ஐஆர் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நடந்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கடந்த நவம்பர் நான்கு முதல் வாக்காளர் பட்டியல்கள் சிறப்பு தீவிர திருத்த பணிக்கான கணக்கெடுப்பு படிவம் ஓட்டுச்சாவடி நிலை அலுவலர்கள் மூலம் வீடு வீடாக வாக்காளர்களுக்கு படிவங்கள் வழங்கும் பணிகளை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தொடங்கி வைத்தார். இதனையடுத்து வாக்காளர்கள் படிவத்தை பூர்த்தி செய்து மீண்டும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் அளிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டு அவ்வாறு பெறப்படும் படிவங்கள் அனைத்தும் பதிவேற்றம் செய்யப்படுவதற்கான சிறப்பு முகாம்கள் இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இதில் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும் எஸ்ஐஆர் படிவத்தை பூர்த்தி செய்ய வாக்காளர்களுக்கு அறிவுரை வழங்கி பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை பதிவேற்றம் செய்யும் பணிகள் ஓட்டுச்சாவடி எஸ்ஐஆர் மையங்களில் நடைபெற்று வருவதை தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.